என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, உன்னோடே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு சரிசமமான பங்கினை போட்டுக்கொண்டு இருக்கும் ஒரு போலியான உறவினை நீ உன் அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய். அவரின் உண்மை முகத்தை காட்டுவதற்காகவே இன்று உன் தாயானவள் உனக்காக வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும்.
உன் அம்மா உனக்கு இன்று ஒரு முக்கியமான செய்தியை கூறத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை நேசிப்பவர் யார் என்ற ரகசியத்தை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றாய். நீயோ என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாமல் உன் மனக்குழப்பத்திற்கு விடை தேடிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு அத்தனை கடமைகளையும் உன்னுள் வைத்து கொண்டு என்னை நேசிப்பவர் யார் என்று அறிந்து கொண்டால் மட்டும்தான் எனக்கான வெற்றி என்னை தேடி வரும் என்று உனக்கு நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வரும் அன்பையே உனக்கு நான் தெரிவித்த பிறகும் உன் மனதை நான் இங்கு புண்படுத்தி விடுவேனா? இரவு பகல் தூங்காமல் இனம் புரியாத எரிச்சலோடும் யாரிடம் மனம் விட்டு பேசுவது என்று புரியாமல் யாரிடம் மனம் விட்டு புலம்புவது என்று தெரியாமல் சிரிக்கவும் முடியாமல் ஏதோ ஒரு கவலையான பார்வையோடு உன் மனம் கலங்கிக் கொண்டு இருப்பது போல் மட்டுமல்லாமல் உன் முகம் இங்கு களையிழந்துதான் இருக்கின்றது. என் தங்கமே, கலங்காதே. உனக்கென்று ஒரு காலம் வரும் என்று சொல்லியிருந்தேன். அந்த காலத்திற்கான ஒன்றையும் உனக்காக நான் உருவாக்கிவிட்டேன். எப்பொழுதும் உனக்கான முயற்சி நீ கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. உன் முயற்சிக்கு நான் ஒரு ஊன்றுகோலாக இருந்து உன் மனதை தடமாறாமல் செய்து உன் வெற்றியின் பாதையை உருவாக்க நான் வந்து இருக்கும்போது நீ செய்யும் காரியம் நிச்சயமாக வெற்றிதான் பெறுவாய். என் பிள்ளையே, என் புத்தியினை தெளிவாக குற்றம் சொல்லியே வார்த்தையாலும் உன் மனதை சிதைத்து கொண்டு இருக்கும் நபர்கள் இங்கு எத்தனை பேராக இருந்தாலும் சரி, நீ என் பிள்ளையின் மனதை சிதைத்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எவ்வளவு நாளைக்கு அங்கு ஆடுகின்றவர்கள் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். நடப்பது என்னவோ உனக்கு அடைத்து வைத்து அங்கு வாழ்க்கை போல் இருந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையை இப்படியாக்கிவிட்டால் நான் என்ன செய்வது, யாருக்காக வாழ்கின்றேன் என்று தெரியாமல் அல்லவா நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தொலைத்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் மனதின் சோர்வை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக பொறுமை கொள். உனக்கான வெற்றியின் நான் தேடி வருவது என்று உறுதியாக்கிவிட்ட பிறகு நீயும் எதற்காக இங்கு வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? என் தங்கமே, சங்கடங்களை தீர்ப்பதற்கு இந்த தாயானவள் அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கின்றேன். நீ என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டு இருக்காதே. நெருப்பால் அல்லவா வார்த்தைகளை இங்கு கொட்டி கொண்டு இருக்கின்றார்கள். நான் என்ன செய்வது? முன்னும் பின்னும் எங்கே போனாமல் என் நேரமோ என் கிரகமோ இப்படியேதான் நான் மாற்றிக்கொண்டே இருக்கிறேன் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, உனக்கு நன்மையும் தீமையும் நான் வெற்றியோடு தருவதற்காக வந்திருக்கின்றேன். தீமையை எப்படி வெற்றியாக மாற்ற முடியும் என்றுதானே கேட்கின்றாய். இதோ என்னை தாண்டி தானே எதுவும் உன்னை வந்து சேரும் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த தீமையும் உனக்கு ஏற்றாற் போல உனக்கான சூழ்நிலையை மாற்றி தருவதற்கு வந்து இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. சில பேரோ சில விஷயத்தை உன்னை கவிழ்க்க திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தையும் அந்த செயலையும் தாண்டி என் பிள்ளைக்கான வெற்றியை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் கலங்க வேண்டும்? எதை எப்படித்தான் கொடுத்தான் உனக்காக சந்தோஷம் உண்டா என்ற சேதம் நான் அறிந்தும் புரிந்தும் கொண்ட வீட்டில் இனியும் நீ மனம் கலங்கி விடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றிக்கு நான் வழிவகுத்து கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றியிருப்பவர்களின் பாசத்தையும் உன் அக்கறையும் புரிந்து கொண்டு உன்னை தேடி உனக்கான ஒருவர் வரத்தான் போகின்றார். நீயோ அங்கு எனக்கான விஷயத்தில் உதவி எப்பொழுது கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அந்த உதவிகளை தாண்டி எனக்கான வெற்றியை பெற முடியவில்லை. என் பிள்ளைகளின் மனதை தெளிவாக என்பதில் மட்டும் உறுதியாக இரு. உன் மனதில் தரம் தெரியாதவர்கள்தான் உனக்கு பாதிப்பை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அதற்காக மனம் நொந்து கொண்டே இருந்தால் நீ அவர்களுக்கான விஷயத்தில் என்ன நடக்கிறது என்ற படியினை கற்றுக் கொடுக்காமல் சென்று விடலாம். நிச்சயமாக உனக்கு நல்லதைத்தான் செய்ய போகின்றேன். உண்மையான விஷயத்தில் உனக்கு யார் உண்மையாக இருக்கின்றார்கள் என்று என் அன்பு குழந்தையே, உனக்கு உண்மையாக யார் இருக்கிறார்கள் என்பதனை உணர்த்தத்தான் உன் தாயானவள் இத்தனை காலம் பொறுமையோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டும் நீ என்னிடம் இங்கு சொல்லிவிடு. நீ சொல்லித்தான் எனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் எதற்கு இப்படி தாயார் மீண்டும் மீண்டும் நம்மை புலம்ப வைத்து கொண்டு இருக்கிறாளே என்றெல்லாம் எண்ணிக்கொள்ளாதே.
எல்லாம் இருந்தும் உன்னிடம் அன்பு காட்ட உன்னிடம் இரக்கம் காட்டவும் உன் மனம் முகம் இங்கு கவலையாய் மாறி மாறி தவித்து கொண்டு என் திருவடியை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் புலம்பல் என்னிடம் சொல்லாமல் போனால் உன் மனம் திரும்ப திரும்ப இறுகிக் கொண்டுதானே இருக்கும். அதனால் தான் சொல்கின்றேன், உனக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் நீ என்னிடம் புலம்பிவிட்டாலே உனக்கான அன்பையும் உன் துன்பத்தில் உன்னை அரவணைக்கவும் நீ நேசித்தவரை நான் வர வைப்பதற்காக நான் முயற்சிகளை எடுப்பேன். உனக்கு ஆறுதலாகவும் இருப்பேன். உன்னை ஆள்கட்டி முத்தாக மாற்றி அன்புடன் அரவணைக்க நீ நேசித்தவர் வந்துவிட்டார். என் தங்க பிள்ளையே, மனதில் மட்டுமின்றி விஷயத்தில் தெளிவாக நினைத்து கொண்டு செய்து கொண்டும் மனம் மாறிப்போன போக்கில் நீ நினைத்து கொண்டே பதறிய காரியத்திற்கும் கலங்கிய விஷயத்திற்கும் எப்பொழுதுமே நாம் தெளிவாக இருக்க முடியாது. அதனால் நீ என்னை அப்படியே உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். உன்னிடத்தில் என்னென்னமோ சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டும் இருக்கிறாள். நீ விட்ட கண்ணீருக்கு பதில் சொல்ல பிள்ளைகளுக்கு விடையாக வந்து இருக்கும் பொழுது உன் மனம் போராடி கொண்டிருக்கிறது. நீ என்னிடத்தில் பொறுப்புகளை விட்டுவிடு என்றுதானே நான் சொல்கின்றேன். உன் வாழ்வில் பல குழப்பங்கள் உன்னை வந்து கொண்டு சேர்ந்துதான் இருக்கின்றது. அதை நான் இல்லை என்று சொன்னது கிடையாது. ஆனால் இந்த மாயமான சூழ்நிலையிலும் உன் பாதை கடினமாக இருக்கும். இந்த நேரத்திலும் உன் தாய் உனக்காகவே நீ நேசித்தவரை அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாக உன் மனம் எண்ணங்கள் உன் மனம் தெளிவாக இருந்துவிட்டாலே போதும். உனக்கானவர் யார் என்று உனக்கு புரிந்துவிடும். எப்படி வாழப்போகிறோம், ஏது வாழப்போகிறோம் என்று வாழ்வின்படி நினைத்து கொண்டே இல்லாமல் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதை அப்படியே செய்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதை தாண்டி அது உனக்கு தேவையா தேவையானது இல்லையா என்று கூட உன் மனம் அதை ஏற்க மறுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் தாய் நான் இருக்கும் பொழுது உன் மனதில் நீ எதை பற்றியும் வாழ்வில் நீ நேசித்தவரையும் நான் உனக்கு கிடைப்ப பெற்று கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, வெற்றி உன்னை தேடி வந்துவிட்டது. இனி நீ எதற்காகவும் கலங்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீ என் நாமத்தை மட்டும் மனதார உச்சரித்து கொண்டே இரு. நான் உனக்காக எப்பொழுதும் துணையாக இருப்பேன்.